ஓமை கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் குட்டான ஹிட் திரைப்படத்தை கொடுத்து அதன் மூலமாக பிரபலமான அஸ்வத் மாரிமுத்துவோட இயக்கத்தில் லவ் டுடே அப்படின்ற ஒரு திரைப்படத்தின் மூலமாக ஓவர் நைட்டில் பயங்கர ட்ரெண்டான பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த dragon அப்படின்ற திரைப்படம். ஸோ படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் ஆரம்பித்து ட்ரெய்லர் வரைக்கும் வந்து நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக டான் டூ தான் சமைச்சு வச்சிருக்காங்க போல அப்படின்ற மாதிரி போட்டு பயங்கரமாக அடி அடி அடிச்சாங்க. அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு முடிவே பண்ணாதீங்க. ட்ரெய்லர் நாங்கள் எதையுமே காட்டல, உண்மையாகவே படத்துக்குள்ளே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் சோத்துக்குள்ளே பூசணிக்காவை மறைச்சு வச்சிருக்கிற மாதிரி எல்லாத்தையுமே மறைச்சு தான் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரோ அப்படின்ற ஒரு ஃபீலும் இருந்துச்சு. இத்தனை விஷயங்களுக்கு மத்தியில் ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய dragon திரைப்படம் எப்படி இருக்குது படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கையின் நலனுக்காக எந்த தவறையும் செய்ய துணியும் இளைஞன் அதன் விளைவுகளை உணரக்கூடிய ஒரு கமர்ஷியல் பயணமே இந்த dragon. சரி ஓகே, இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்றத விரிவாக பார்த்தோம் அப்படின்னா, நாற்பத்தி எட்டு அரியர்களோட கல்லூரியில் கெத்து அப்படின்ற பேரில் கெத்தா சுத்திட்டு இருக்கக்கூடிய டி ராகவன் என்கிற dragon, அதாவது நம்ம பிரதீப் ரங்கநாதன், காலேஜ் லைஃப் முடிச்சதுக்கு அப்புறமா சில பல ஃப்ராடு வேலைகளெல்லாம் பார்த்து தான் வேலைக்கு போறதா பெற்றோரை நம்ப வைக்கிறாரு. இதனால அவரினுடைய காதலி கீர்த்தி, அதாவது அனுபமா பரமேஸ்வரன், அவரை பிரேக்கப் பண்ணிட்டு போயிட உடனே உடஞ்சு போறாரு நம்ம dragon. குறுக்கு வழியில வாழ்க்கையில எப்படியாவது செட்டில் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யறாரு. நாற்பத்தெட்டு அரியரை முடிச்சதா பித்தலாட்டம் செஞ்சு ஒரு போலி சான்றிதழ், அதாவது ஃபேக் சர்டிஃபிகேட் கொடுத்து ஒரு நல்ல வேலையில சேர்றாரு. சொந்த வீடு, விரைவில் பணக்கார திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு செட்டில் ஆக போகக்கூடிய சமயத்துல மீண்டும் அவரினுடைய வாழ்க்கையில வராரு கல்லூரி முதல்வரான மயில் வாகனம், அதாவது மிஷ்கின். அதன் பின் dragon தன்னுடைய வாழ்க்கையை காத்துக்கிறதுக்கு செய்யக்கூடிய சாகசங்களே இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்துவின் இந்த dragon. கெத்தான கல்லூரி மாணவராக காதலிக்கிட்ட சமாளிக்கக்கூடிய இடங்கள்லையும் நண்பர்கள் கூட சேர்ந்து லூட்டி அடிக்கக்கூடிய இடங்கள்லையும் தனக்காக எழுதப்பட்ட கதாபாத்திரமாக கச்சிதமாக பொருந்தி போறாரு பிரதீப் ரங்கநாதன். பல காட்சிகளில் லவ் டுடேவினுடைய அந்த உத்தமன் பிரதீப்பின் சாயல் எட்டி பார்த்தாலுமே கூட உணர்வுபூர்வமான தருணங்களை பக்குவமாக கையாண்டு தப்பிக்கிறாரு பி ஆர், அதாவது நம்ம பிரதீப் ரங்கநாதன். காலேஜ் ஹாஸ்டல்ல என்ன பண்றதுனே தெரியாம தவிக்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் உண்மையாவே பக்கா தேட்டர் மெட்டீரியல் அப்ளாஸ் ரகம். துடிப்பான காதலி, பொறுப்பான முன்னாள் காதலி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மீட்டர்லையுமே குறைவில்லாத நிறைவான நடிப்பை கொடுத்திருக்காங்க நடிகை அனுபமா பரமேஸ்வரன். மற்றொரு நாயகியாக கயடு லோகர் இரண்டாவது பாதியில் கியூட்டான நடிப்பால ஹார்டின் வாங்குறாங்க. டெம்ப்ளேட்டான ஸ்ட்ரிக்ட் கல்லூரி முதல்வர் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் வந்தாலுமே கூட அந்த கதாபாத்திரத்தின் வோல்டேஜை அறிந்து பக்குவமான நடிப்பை கொடுத்து பொறுப்பான நடிகராக மனசுல நிற்கிறாரு மிஷ்கின். அவருடைய கதாபாத்திர படைப்பும் வில்லனிசத்துக்குள்ள நுழையாம நியாயத்தின் பக்கம் நிற்பது முதிர்ச்சியானதொரு எழுத்து அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த அளவுக்கு அஸ்வத் மாரிமுத்து அந்த கேரக்டர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றேன். ஜார்ஜ் மரியம், இந்துமதி மணிகண்டன் ஆகியோர் நடிப்புல குறைகள் எதுவுமே இல்லை. கௌதம் மேனன், கே எஸ் ரவிக்குமார் இவங்கெல்லாம் வந்து ஜஸ்ட் வராங்க போறாங்க. ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்ட விஜே சித்து ஹர்ஷத் கான் காம்போ. ஏன்னா யூடியூபர்ஸ் நிறைய பேர் படத்தில் நடிக்கும் போது அவங்களுடைய நடிப்பு எடுபடாது, சில பேர் நடிக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அந்த வகையில் சமீபத்தில் ஹாட் ட்ரெண்டிங்ல எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கக்கூடிய விஜே சித்து ஹர்ஷத் கான் காம்போ இந்த படத்தில் என்ன பண்ணி வைக்க போறாங்க, அங்கேயும் போயிட்டு கிரிஞ்சு பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தவங்களுக்குலாம் உண்மையாகவே வந்து டேரக்டர் வேற மாதிரி அவங்களை யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய அந்த கலகலப்பான மோடு நடிப்பை கச்சிதமாக திரைக்கேற்ற மாதிரி பயன்படுத்தியிருக்காரு இயக்குனர். கலர்ஃபுல் காலேஜ் ஸ்டோரிக்கு தேவையான ஒளிப்பதிவை கொடுத்திருக்கு நிகேத் பொம்மியின் கேமரா. வெவ்வேறு காலகட்ட கதைகளை நேர்கோட்டில் கச்சிதமாக கோர்த்ததோடு மட்டுமல்லாமல் கற்களால் கலகலப்பான காட்சிகளுக்கு சுவாரஸ்யத்தையும் கூட்டியிருக்கு பிரதீப் இ ராகவின் படத்தொகுப்பு. முக்கியமாக படத்தின் திரைமொழிக்கு மைலேஜை கூட்டியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். லிஜோன் ஜேம்ஸ் இசையில் வரக்கூடிய ஒரு டஜன் பாடல்களில், ஏன்னா படத்தில் அவ்வளோ பாட்டு வருது, ஒரு சில பாடல்கள் கட்பாடல்களாக வருது, ஒரு சில பாடல்கள் முழு பாடல்களாக வருது. அதில் வழித்துணையே மற்றும் ரைஸ் ஆஃப் dragon ஆகியவை மட்டுமே நம்மளை முணுமுணுக்க வைக்குது. தன்னுடைய பின்னணி இசையால் பல காட்சிகளை மெருகேற்றி அதை தியேட்டர் மூமெண்ட் காட்சிகளாக மாற்றினதுல கண்டிப்பாக இசையமைப்பாளருக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. டிராகனின் கல்லூரி சேட்டைகள், நண்பர்களுடனான கொண்டாட்டம், காதல் தோல்வி, குடும்ப பின்னணி அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ஒரு மாதிரி நகரக்கூடிய முதல் பாதி திரைக்கதை சில பல வழக்கமான காட்சிகளால் டல் அடித்தாலுமே கூட அதே வழக்கமான காட்சிகளை சின்ன சின்ன சுவாரஸ்யமான திரைமொழியால் ரசிக்கும்படி மாற்றிருக்காரு இயக்குனர். கண்டிப்பாக அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய அப்ளாஸ் கொடுக்கலாம். சில லாஜிக் ஓட்டைகள், முகம் சுழிக்க வைக்கக்கூடிய கெட்ட வார்த்தைகள் போன்ற தடைகளை எல்லாம் தாண்டி இன்டர்வெல்ல வேற மாதிரி பீக் அடிக்குது திரைப்படம். எஸ், இன்டர்வெல்ல தான் வந்து எல்லாரும் நிமிர்ந்து உட்கார்றாங்க, ஆனால் படம் இதுக்கப்புறம் வேற மாதிரி இருக்கும் போல செகண்ட் ஹாஃப்ல அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரியே இரண்டாவது பாதியில பரபரப்போடும் கலகலப்போடும் இரட்டை என்ஜினை மாட்டிக்கிட்ட ஒரு யமஹா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் மாதிரி பயங்கரமாக போகுதுங்க செகண்ட் ஹாஃப். முதற் பாதியில் தொடங்கிய அந்த கிளை கதைகள், அதாவது அந்த பிரான்ச்சஸ் ஸ்டோரிலாம் குட்டி குட்டி அங்கங்கே ஸ்டோரி சொல்லியிருப்பாங்கல்ல, அது எல்லாமே இரண்டாவது பாதியில் முழுமையாக முடியக்கூடிய அந்த இடம், எக்கச்சக்க கதாபாத்திரங்கள் வந்தாலும் அதை இறுதி வரை கொண்டு வந்து நிறைவோடு முடித்த விதம், சாதாரண பதற்றமான காட்சிகளை கூட தியேட்டர் மெட்டீரியலாக மாற்றி கைத்தட்டல்களை அள்ளிய இடம், என் காலேஜில் நான் தான் மாமே கெத்து அப்படின்னு சும்மா லூசுத்தனமாக சுற்றிட்டு இருக்கக்கூடிய அந்த மாதிரி நபர்களின் வாழ்க்கைக்கு பின் இருக்கும் உண்மை முகம் அப்படின்னு சொல்லிட்டு திரையெழுத்தில் நிறையவே கவனிக்க வைக்கிறாரு அஸ்வத் மாரிமுத்து. ட்ரெண்டிங்கான விஷயங்களை வந்து படத்தில் அங்கங்கே அப்படியே தூவி விட்டு ஆடியன்ஸை பயங்கரமாக எப்படி வந்து கரண்ட் அப்டேட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இம்ப்ரெஸ் பண்ண போகிறோம் பார் அப்படின்ற பேரில் ஒரு சில டேரக்டர்ஸ் வந்து படத்தில் கண்ணா பின்னான்னு இந்த ரீல்ஸ் சம்மந்தமான சில விஷயங்கள் அல்லது யூடியூப் பிரபலங்களை கொண்டு வந்து தேவையில்லாமல் நடிக்க வைக்கிறது நிறைய தேவையில்லாத கிரிஞ்செல்லாம் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் பிக் பாஸ் ரீல்ஸ் யூடியூப் பிரபலங்கள்னு இவரும் அந்த ட்ரெண்ட் தூள்களை கரெக்டாக வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேவையில்லாத துருத்தலின்றி திரையோட்டத்தில் அதை போகிற போக்கில் தூவிய விதத்திற்கே ஒரு ஹண்ட்ரட் லைக்ஸ் அவருக்கு தனியாக கொடுக்கலாம். ஓவர் டோஸான எமோஷனல் மோடில் வசனங்கள் வந்தாலுமே கூட கதை கருவிற்கு தேவையான உணர்வுகளை தட்டி எழுப்ப அதன் மூலமாக முயன்றிருக்காரு. அப்போ படத்தில் குறைகளே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லாமல் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக இது ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்றப்போ லாஜிக் ஓட்டைகள் அது இதுன்னு ஏகப்பட்ட குறைகள் இருக்க தான் செய்யுது. அதில் முக்கியமாக மாஸ் மூமெண்ட்டிற்காக தவறே செய்யாத காதலிக்கு கில்ட்டான ஃபீலை கொடுக்கறது, அதாவது அவங்களை குற்ற உணர்வாக ஃபீல் பண்ண வைக்கிறது, உணர்வுபூர்வமான தருணத்தை கொடுக்க வேண்டிய இறுதி காட்சியை டிராகனுடைய வால் மாதிரி நீண்டுகிட்டே போகிற மாதிரி எழுதுனது, அதனால் இறங்கிய வைப் மீட்டரை ஏற்றாமல் விட்டது அப்படின்னு சொல்லி சில பல சர்க்கிள்கள், சில பல ஓட்டைகள், சில பல குறைகள் இந்த டிராகன்லையும் இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் நல்லதொரு என்டர்டெய்னராக நம்மளை ஈர்க்கக்கூடிய இந்த dragon உண்மையாகவே ஃபயர் ஃபயருமா அப்படின்னு அந்த பாட்டில் வரக்கூடிய லைனுக்கு ஏற்ற மாதிரி பயங்கர ஃபயராக தான் இருக்காரு. மொத்தத்தில் இந்த dragon திரைப்படம் படமாக எப்படி இருக்குது, தேட்டரில் போய் பார்க்கலாமா, அந்த அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா படம் ஆரம்பித்த நாள்லேருந்து அதுவும் முக்கியமாக ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக டான் டூ தான், டான் டூ தான், டான் டூவே தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ சமீபமாக வந்து நண்பன் படத்தினுடைய சில காட்சிகள் கூட படத்தில் இருக்கும் போல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
எஸ், டான் திரைப்படத்திலையும் நண்பன் திரைப்படத்திலையும் வரக்கூடிய சில காட்சிகள் இந்த dragon திரைப்படத்திலையும் வரதான் செய்யுது. ஆனால் அந்த திரைப்படத்தில் நம்ம அந்த காட்சிகளை பார்த்த விதத்துலேருந்து இந்த படத்தில் அந்த காட்சிகளை வச்ச விதத்தில் அஸ்வத் மாரிமுத்து உண்மையாகவே வேற மாதிரி வச்சிருக்காரு, பிளேஸ் பண்ணியிருக்காரு. அதன் மூலமாக வேற ஒரு விஷயத்தை சொல்ல வராரு அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த dragon டான் டூவும் நண்பனும் கிடையாது. ஹீரோ காலேஜில் தான் தான் கெத்துன்னு அரியர் வச்சு சும்மா பசங்களோட ஜாலியாக சுற்றிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு அப்புறம் வந்து காலேஜ் பிரின்சிபலை ஒம்பெடுத்துக்கிட்டு அப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு வெளில வந்து குடும்ப பாரம் அப்புறம் தான் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சிகள்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு கண் கலங்கி பொறுப்பாக மாறுற அதே கதை தானே. இதெல்லாம்ப்பா டான்லேயும் எடுத்துகிட்டு வந்தீங்க, இந்த மாதிரி டெம்ப்ளேட்டில் ஏகப்பட்ட படம் வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், இதுவும் அதே டெம்ப்ளேட்டில் இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான். ஆனால் பரிமாறப்பட்ட விதத்தில், அதாவது எடுக்கப்பட்ட விதத்திலையும் சொல்லப்பட்ட விதத்திலையும் உண்மையாகவே இந்த dragon உண்மை நம்மளை கவனிக்க வைக்கிறான்னு சொல்லலாம். ஓவரால் இந்த திரைப்படம் டான் டூவா அல்லது டான் மாதிரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா பர்சனலி I feel like டானை விடவே நல்ல படம் இந்த dragon அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கெத்து மாசு அப்படின்னு சுற்றிட்டு இருக்கானுங்க இல்லையா, அவங்களாம் போயிட்டு ஒரு தடவையாவது பார்க்க வேண்டிய திரைப்படம். இன்னும் கிரிஞ்சாக ஒரு மாதிரி பூமர் பாஷையில் சொல்லணும் அப்படின்னா இது படம் அல்ல, பாடமாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த படத்தை பற்றின ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் dragon படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரிவ்யூ என்ன, கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிக் பண்ணிட்டுருங்க.